பாய் பெஸ்ட்டி தொடர்பா சமீபத்துல நிறைய செய்திகள் வந்துட்டே இருக்கு. இதுவும் கிரைம் செய்திகளாகவும் இருக்குது. பாய் பெஸ்டினா என்ன, அதோட பிளஸ் என்ன, மைனஸ் என்ன, சிலர் வாழ்க்கையில இது ஏன் கொலை செய்யற அளவுக்கு கொண்டு போகுது. பெஸ்டி என்ற வார்த்தை பாலினம் என்ன? பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்ற நிலையை குறிக்கும் வார்த்தை. இந்த வார்த்தைக்கு ஆண், பெண் பாலினம் எதுவும் இல்லை. பெஸ்டி எல்லாருக்கும் பொதுவான வார்த்தை. பெண்ணுடைய நேரம் செலவழிக்கிறது, தகவல்களை தலையாட்டுறது, பத்திரமா பார்த்துக்கிறது, கூட சேர்ந்து ஷாப்பிங் போறது. இந்தவற்றுக்கு ஏன் அக்கறை எனில், அவரோட குடும்பத்தினருக்கு உதவுவதும் இங்கே உள்ளன. சில வருஷங்களுக்கு முன்னாடி ஆண்கள் காதலில் அடிப்படையாக சந்திப்பது பற்றி கூட கதை உள்ளன. ஆண்கள் ஏதாவது யுக்திகளைச் செய்கிறார்கள், அதனால் ஒப்படைப்பு மறைமுகமா செய்யப்படுகிறது. இதற்கான விதிவிலக்குகள் இருக்கலாம், தனியார் ஆண்களை மட்டும் பொருத்தும். அந்த பாய் பெஸ்டியை பற்றிய சந்தேகங்கள் இருக்க வாய்ப்புகள் நிறைந்துள்ளன. நாம் எல்லாரும் சாதாரணமான நபர்கள். ஒரு அல்லாத பாய் பெஸ்டியே தலையிலான விசாரணைகளை ஏற்படுத்தக்கூடும். பாய் பெஸ்டி என்ற பெயரில் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சினைகள் தோன்றும். அந்த திருமணங்கள் திறமையாக நடக்க வலைப்பு போன்ற பின்னணி. தினமும் இதுபோல கேஸ்களை நான் பார்த்துக்கிட்டிருக்கிறேன். இந்த உறவு ஒரு அழகான உறவு என்பதே உண்மை. பாய் பெஸ்டியாக உள்ளவர்கள், அவர்களை வைத்து வரம்புகளை அறிந்து கொள்ள வேண்டும். பிரெயின்வாஷ் செய்யப்படும் வாய்ப்பு உள்ளது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.